Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட Yolo படத்தோட hero Dev and heroine Devika தான் இருக்காங்க.
வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம்.
ஆஹ் என்ன ட்ரெய்லர் பார்த்தா ஒரு மாதிரி கன்ஃபியூஸ்டாக தான் இருந்துச்சு. உங்களுக்கு படம் பார்த்ததுக்கப்புறம் கன்ஃபியூஸ்டாக இருந்துச்சா இல்லை புரிஞ்சிச்சா?
இல்ல, எனக்கு புரிஞ்சிருச்சு. கதையா சொல்லும் போதே புரிஞ்சிருச்சு. பட் படம் கதை ஆரம்பிக்கும் போது ஃபர்ஸ்ட் ஹாஃப் போகும்போது இது ஒரு கன்ஃபியூஸ்டா ஒரு ரொமான்ஸா இருக்கே அப்படின்னும் போது செகண்ட் ஹாஃப் சொல்லி முடிக்கும் போது it was all clear.
It's a romantic movie or romantic thriller?
இது ஒரு romantic fantasy thriller.
Fantasy த்ரில்லரா?
Fantasy thriller, S.
O Okay. கதை ஓவராலாக உங்கள்கிட்ட சொல்லியிருப்பாங்க. அப்போ உங்களுக்கு என்ன தோணுச்சு? ஏன்னா மோஸ்ட்லி ஒரு ரொமான்டிக் மூவியில் ஹீரோயின்ஸ் அப்படின்னாலே ஜஸ்ட் ஒரு ஊறுகாய் மாதிரி தொட்டுக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் இதில் எப்படி இருக்கீங்க?
ஒரு கதை.
ஒரு pickle, it's like
ஊறுகாய்னா
okay.
side dish நீங்க சொல்லுவீங்கல்ல.
ஆமாம்.
ஆமா, இதுல அப்படி இல்ல. இதுல வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு கேரக்டர் தான். இந்த பொண்ணு மேலதான் இந்த ஸ்டோரியே போகுது. ஸோ அதனால எனக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. என் என்கிட்ட ஸ்டோரி சொல்லும் போது இதுதான் ரொம்ப கன்ஃபியூஸ் கன் கன்ஃபியூஷனா இருந்துச்சு.
ம் எப்படி புரிஞ்சுச்சு?
அ- அதான் லைக் ஆக்சுவலாக வந்து தமிழ் கேட்கும்போது எனக்கு ரொம்ப புரியும்.
ஓகே
பட் சின்ன சின்ன விஷயம் தான் புரியாது இந்த இந்த மாதிரி. ஸோ அதனால லைக் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் ரொம்ப கன்ஃபியூஷன். லைக் இதுதான் ஸ்டார்டிங்கே இப்படி இப்படி தான் நமக்கு நமக்கே தெரியாம எப்படி கல்யாணம் ஆகும்?
ஓகே ஓகே
எனக்கு எனக்கே தெரியாம எப்படி கல்யாணம் ஆகும்? அது இம்பாசிபிள் இல்ல.
ஆ ஆமாம்.
ஸோ அதனால தான் இந்த ஸ்டோரியை வந்து ரொம்ப கன்ஃபியூஷனா போயிடுச்சு. அண்ட் ஆல்சோ லைக் ஃபைனலாக வந்து எல்லாமே சார்ட் அவுட்.
நைஸ். ஆக்சுவலாக அந்த விஷயம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருந்துச்சு. நமக்கே தெரியாமல் நம்மளை வச்சு நடக்கக்கூடிய ஒரு விஷயம், அதில் நம்ம வந்து ஒரு விக்டமாக மாறுறதுங்கிறது it will ஒரு ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு மேட்ரு
கல்யாணம். ஆமா,
Of course, of course.
தான். இந்த படம் தான் என்னோட இன்ட்ரடக்ஷன் மூவியாக இருக்கும்னு ஏன் சூஸ் பண்ணீங்க?
நான் சூஸ் பண்ணல, யூனிவர்ஸாக சூஸ் பண்ணிடுச்சு. It has to be my first film as a full fledged lead அப்படின்றது.
Okay.
நான் இந்த படம் ஷூட் போகிறதுக்கு முன்னாடி I've done two other films which are yet yet to be released. அது ஆக்சஸ் ஃபிலிம் ஃபேக்ட்ரிலே பண்ணியிருக்கோம்.
யா
But due to some other reasons, சாரோட டிமைஸ், அதனால் அதெல்லாம் கொஞ்சம் டிலே ஆகுது. பட் டெஃபினட்டாக அதெல்லாம் வந்துடும்.
ஓகே.
அதுக்கு நடுவில் தான் நான் Yolo ஷூட் போயிருந்தேன்.
ம்
அண்டு குவிக்காக ஷூட் முடித்தாங்க, குவிக்காக தேட்டர்ஸ்க்கு எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ இது என்னோட ஃபஸ்ட் ஃபிலிமாக தேட்டர்ஸ்க்கு வந்துருச்சு.
Yolo நம்ம ஒரு ஒரு படத்துக்கும் ஏதோ ஒரு விஷயம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும், இல்லை நம்மளை ப்ரூஃப் பண்ணுறதுக்காக சில விஷயங்களை வந்து எஃபர்ட்டாக நம்ம எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். யோலோவில் அப்படி பண்ண விஷயம்னா என்னவா இருந்துச்சு?
ஸோ யோலோவில் வந்துட்டு எனக்கு புதுசாக ஒரு விஷயம் எஃபர்ட் எடுத்து பண்ணணும்னா இது என்னோட ஃபஸ்ட்டு ராம்காம் ஜானர்.
ஓகே.
பேசிக்காக ஒரு ரொமான்ஸ் ஃபிலிமாக எனக்கு First romcom fantasy thriller கலந்த
சரி, romcom.
எல்லாமே இருக்கும்.
ஒரு ஜானர். இது ஒரு மாதிரி ஒரு கன்ஃபியூஸ்டு
ஓகே ஓகே.
ரொமான்ஸ்.
ஜானரில் இருக்க ஒரு ஃபிலிம் தான். நீங்கள் படம் பார்க்கும்போது தான் ஃபுல்லாக புரியும்.
படம் பார்க்கும்போது புரிஞ்சிச்சா போதும்.
ஆ,
ஆ
டெஃபினட்டாக புரிஞ்சிடும், டெஃபினட்டாக புரிஞ்சிடும்.
டெஃபினட்டா புரியும்.
ஸோ இதில் ரொமான்ஸ் இருக்குது, ஒரு த்ரில் எலமெண்ட் இருக்குது, ஒரு ஃபேண்டசி இருக்குது, காமெடி இருக்குது, எல்லாமே இருக்குது. எனக்கு இது ஃபஸ்ட் டைம் என்னும் போது, சரி, நான் முதல்ல ஒரு பண்ணிருக்க படம் வந்து it's an horror film, it's a single genre film and எமோஷனாகவே single emotion film. So it was easy for me to carry and கதைக்குள்ளேயே நிறைய இருந்ததுனால ஸ்டார்டிங்லேருந்து என்னால் அதை புரிஞ்சிக்க முடிஞ்சுது. ரெண்டாவது பண்ணது வந்து it's an thriller film, action thriller film. அது ஐஸ்வர் ராஜேஷோட சேர்ந்து நானும் ஐஸ்வர் ராஜேஷ் மேமும் சேர்ந்து பண்ணுறோம். இது ரெண்டும் ஒரு single genre film.
Okay
So ஒரு எமோஷனாக ஒரு மூடாக நம்ம ஸ்கிரிப்ட்லேருந்து இருக்கிறதுனால, டெவலப்மெண்ட்லேருந்து இருக்கிறதுனால நம்மளுக்கு ஒரு ஐடியா கிடச்சிது.
ஓகே
Yolo வந்து ஒரு கதையாக முடிஞ்சு என்கிட்ட ஹீரோவாக வந்த படம். ஸோ அதில் நான் ஃபிட்டின் ஆகிறதுக்கு கொஞ்சம் ஒர்க் பண்ண வேண்டியது இருந்துச்சு, டு பி frank.
ஓகே okay
ஏன்னா எனக்கு வந்து கொஞ்சம் கான்ஃபிடென்ஸ், நம்மளால் ரொமான்ஸ் கேரி பண்ணிட முடியுமா, ஏன்னா நம்ம ஆடியன்ஸ் கிட்ட போய் இந்த படம் மூலியமாக சீக்கிரம் சேர சேர்றதுக்கான எல்லா பாசிபிலிட்டிஸுமே இருக்கும் ரா ராம்காமில்.
ம் ம் கண்டிப்பாக.
ஸோ நம்ம அதை வந்து பாய் நெக்ஸ்ட் டோராக கேரி பண்ணிடணும், ரொமான்ஸ் கரெக்டாக டெலிவர் பண்ணிடணும். அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஹிக்கப்ஸ் இருந்தாலும் டைரக்டர் சாம் சார் வந்து அதை அழகாக என்கிட்ட இருந்து ஒர்க் வாங்கியிருந்தார். இந்த படத்துக்கு என்ன தேவையோ லுக்கில் இருந்து பர்ஃபார்மன்ஸ்லேருந்து அது ப்ராப்பராக அவர் வாங்கினதுனால என்னால் இதை பண்ண முடிஞ்சுது அப்படின்றது தான் ஒரு விஷயம்.
Okay, nice. இந்த படத்தில் ஏதாவது பைக் ரேஸ் அது மாதிரி ஏதாவது இருக்கா எப்படி?
இருந்தா நல்லா இருக்கும்னு நினைச்சேன், ஆனா வந்து இல்ல.
ஓகே, ஏன் ஏன் கேட்க வேண்டியதானே, ஏங்க நான் நல்லா பைக் ஓட்டுவேங்க, ரேசர் அப்படின்னு சொல்ல வேண்டியதானே?
ஆக்சுவலா எனக்கு வந்து ரொம்ப அது சம்சாருக்கும் தெரியும் அப்படி, பட் இந்த கதை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி
ம்
அது தேவைப்படாததுனால அவங்க பண்ணல.
விஷயம் இல்லைல்ல. ஆனா ஆக்சுவலா வந்து ஒரு அஹ், சின்ன ஒரு இதை ஆட் பண்ணியிருக்காங்க, கிக் பண்ண மாதிரி ஒரு விஷயம் ஆட் பண்ணியிருக்காங்க.
ஆமாம்
அது ஸ்போர்ட்ல தான் என்கிட்ட சொன்ன, இப்படி ஒரு விஷயம் இருக்கு, பண்ண முடியுமா அப்படின்னு. Okay fine.
எனக்கும் ஸ்பாட்டில் தான் சொன்னாங்க, நீங்கள் ஹீரோயின் காலில் எட்டி உதைப்பாங்க, நீங்கள் பறந்து போய் விழணும் அப்படின்னு.
ஆமாம்.
சரி ஓகே, நம்ம படத்துக்காக என்ன வேணா பண்ணலாம், இது ஒரு அது ஒர்க் ஆயிடுச்சுன்னா ஓகே, அந்த போர்ஷன் வந்து காமெடியாக கேரி ஆயிடுச்சுன்னா ஓகே. ஏன்னா எனக்கும் பதட்டம் இருந்துச்சு.
ம்
so
He should slap me.
ம்
ஆமாம் ஆமாம்
அப்படியே ஸ்லாப் பண்ணணும். அப்போ லைக் அது நிஜமாவே வந்துருச்சு அப்படி.
நல்லா அவர் என்னன்னா, நம்ம வந்து அது ஸ்லாப் பண்ணுறது நம்ம ஆக்டிங்காக பண்ணும்போது அது கொஞ்சம் ஆர்டிஃபிஷியலாக இருக்குன்னு எனக்கு பின்னாடி இருந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
ஆ
எனக்கு கொஞ்சம் பதட்டமாகவும் இருக்குது, இவங்களை நம்ம எப்படி அடிக்கிறது, சின்ன பொண்ணாக வேற இருக்காங்க, நம்ம திடீர்னு ஃபோர்ஸில் அடிச்சிட்டோம்னா என்ன பண்ணுறது
ஆனா ஃபோர்ஸ்ல அடிச்சுட்டேன்.
ஆ
அப்படின்னு சொல்லி தான் பண்ணோம். பட் ஆப்வியஸாக அதை ஃபோர்ஸாக அடிக்க வேண்டிய
ரெண்டு ஆறா விழுந்துருச்சு.
ஆனா ஃபோர்ஸ்ல நான் கிக்கும் பண்ணிட்டேன்.
சுச்சுவேஷன் போக வேண்டியடுச்சு. அவங்களும் ஃபோர்ஸில் கிக் பண்ணாங்க, அது நல்லா ஒர்க் ஆயிருந்துச்சு படத்தில்.
பரவாயில்ல, ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க கொடுத்துக்கிறது தப்பு கிடையாது.
Yes yes yes
எடுக்கிறத தாண்டி அதை செல் பண்ணுறது அப்படிங்கிறது it's a very important very tough
yes
ஆமா.
அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
yes yes
அப்போ நம்ம என்ன ஒரு விஷயத்த மூவ் ஆன் பண்ணுறதுக்கு இதுக்கு மெ மெனக்கெடுவீங்க? ஓ, டு பி ஹானஸ்ட், இந்த இன்டர்வியூஸ்லாம் இருக்கட்டும், நிறைய மூவிஸ் வருது, எல்லாருமே இன்டர்வியூஸ் கொடுக்குறாங்க. பட் அதை தாண்டி ஒரு படம் வெளில வந்து நிற்கிறதுக்குன்னு ஒரு ஒரு விஷயம் இருக்குல்ல, எல்லார் கண்ணிலையும் படணும்ப்பா, எல்லாருக்கும் தெரியும், அதுக்கு என்ன இருக்கும்?
சி அது வந்துட்டு என்னை பொறுத்த வரைக்கும் நான் ப்ரொடக்ஷன் சைடில் இருந்தேன்னு என்ன சொல்ல, ஒரு படம் இன்னைக்கு எல்லார்ட்டையும் போய் சேரணும்னா அந்த படத்துக்கு தேவையான ஒரு பப்ளிசிட்டி பண்ணணும், ப்ரொமோஷன் பப்ளிசிட்டி பண்ணணும். நம்ம இன்னைக்கு படம் வந்து அஞ்சு கோடி ரெண்டு கோடி மூணு கோடி போட்டு எடுக்கிறது பிரச்சனை இல்லை. Making a film is easy if you have fund, if you have proper story, if you have proper team, நம்ம ஒரு படத்தை எடுத்துட முடியும். பட் அந்த படத்தை விற்கணும் இல்லாட்டி பார்க்க வைக்கணும்னா அதுக்கு தேவையான சில விஷயங்கள் பண்ண வேண்டியது இருக்குது. Like to reach people we have to make people that இப்படி ஒரு ப்ராடக்ட் இருக்குன்னு. நீங்கள் ஒரு ஒரு மேனுஃபேக்சராக இருக்கீங்கன்னா நீங்கள் ஒரு விஷயம் ஏதோ ஒரு மேனுஃபேக்சர் பண்ணீங்க, ஒரு வாட்சாக இருக்கலாம், ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், அதை செஞ்சு வச்சுட்டா யாரும் வாங்க மாட்டாங்க.
ம்
இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு நீங்கள் வந்து அதை ஸ்பெண்ட் பண்ணி பப்ளிசைஸ் பண்ணும்போது தான் மக்கள் கண்ணில் அதை படும்போது ஓகே சம்திங் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, நம்ம ஏன் அதை ட்ரை பண்ணக்கூடாதுன்னு வந்து பார்ப்பாங்க.
Okay.
So any film, not bigger film, not smaller film, any film needs a proper publicity and proper promotion for the film to go and reach people. நம்ம படத்துக்கு நிறைய செலவு பண்ணிட்டோம், இதுக்கு மேலே செலவு பண்ணால் பிஸ்னஸ் கஷ்டம். சரி, பிஸ்னஸ் எப்போ நடக்கும்? மக்கள் எல்லாரும் பார்க்கும்போது, மக்கள் எல்லாரும் பிடிச்சி வெளியில் வந்து படம் நல்லா இருக்குன்னு சொல்லும் போது ஆட்டோமேட்டிக்காக எல்லா பிஸ்னஸும் நடக்கும்.
ஆமாம்.
இதே ஒரு பெரிய ஸ்டார்ஸ் இருந்தாங்கன்னா அது வரும்போதே அந்த படத்துக்கு ஆடியன்ஸ் வந்துருவாங்கன்னு தெரியும் போது அதோட ப்ரீசேல் பிஸ்னஸ் நடந்துடும்.
ஆ
பட் எங்களை மாதிரி ஃபிலிம்ஸ்க்கு வந்து மக்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா டெஃபினட்டாக அதை வாங்குறதுக்கு ஓடிடிஸ், சேட்டலைட் சேனல்ஸ் எல்லாமே தயாராக இருப்பாங்க.
கரெக்ட். ம்.
இப்போ மக்களுக்கு இப்படி ஒரு படம் வருதுன்னு தெரியப்படுத்தணும். எந்த அளவுக்கு தெரியப்படுத்துறோமோ அந்த அளவுக்கு அந்த படம் வந்து ரீச் ஆகுன்றது என்னோட விஷயம்.
ஓகே ஓகே அண்ட் இன்னொரு விஷயம் நான் கேட்குறேன் என்னன்னா, லைக் முன்னாலேருந்தே நீங்கள் ப்ரொடக்ஷன் ஹவுஸில் இருக்கிறதுனால இதுக்கு முன்னெல்லாம் வந்து இந்த அளவுக்கு ஒரு எஃப்டிஎஃப்எஸ் உடைய ரிவ்யூஸ் இருந்துச்சான்னு கேட்டால் கிடையாது. பட் இப்போ அது ந- இருக்கு. ஆக்சுவலி இது ஹெல்ப் பண்ணுதா இல்லை சம் மூவிஸை கில் பண்ணுதா?
See, ஆஹ் நான் முன்னாடியே பேசிட்டு இருந்தோம், டீமோட பேசிட்டோம் நாங்கள் ஆஃப் ஸ்க்ரீனில் எல்லாரும் பேசுறதுன்னா, சினிமா வந்து இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா போஸ்ட் கோவிட் ப்ரீ கோவிட்னு மாறிடுச்சு. டு பி ஃப்ராங்க் அதுதான் உண்மை.
அஃப்கோர்ஸ்.
ஏன்னா நான் போஸ்ட் கோவிட்லையுமே ஆக்சஸ் பண்ணி ஃபேக்ட்ரி படங்கள் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கோம், தேட்டரை கொண்டு வந்திருக்கோம்.
ஓடிடி லான்ச்.
ப்ரீ கோவிட்லையுமே பண்ணியிருக்கோம், தேட்டரை கொண்டு வந்திருக்கோம். ரெண்டுத்தோட ரிசப்ஷன் நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா மக்கள் வந்து இன்னைக்கு எப்படி ஆயிட்டாங்கன்னா, ஓடிடி இருக்குது, நோ மேட்டர் what நான் ஸ்பெண்ட் பண்ணி தேட்டருக்கு போகலனாலும் every film will come to O T T. நான் வரதை பார்க்குறேன், எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அதை படத்தை ஓடிடியில் நான் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெஃபர் பண்ணுறவங்க பார்க்கட்டும்.
ம்.
நிறைய பேர் வந்து இல்லை ஓடிடி இருந்தாலும் பரவாயில்ல நான் தேட்டருக்கு வந்து பார்க்குறேன்னு பார்க்குறாங்க. முன்னாடி அப்படி இல்லை.
ம்.
When OTT start ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு சேட்டலைட் தான் பெரிய பிஸ்னஸாக இருந்துச்சு.
கரெக்ட்.
ஒரு படம் சேட்டலைட் சேல் ஆயிடுச்சுனாலே பெரிய விஷயம். அப்போ ஓடிடி ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. அப்போ எல்லாருமே தேட்டருக்கு வர ஆரம்பிச்சாங்க.
ம்.
ஏன்னா இந்த படம் எப்போ சேட்டலைட்டில் போடுவான்னு தெரியாது, எந்த விநாயகர் சதுர்த்தி இந்த படம் வரும்னு தெரியாது, எந்த தீபாவளிக்கு வரும்னு தெரியாது. ஸோ அதனால நம்ம முன்னாடியே பார்த்துடலாம். ஏன்னா ஒரு படம் ரிலீஸ்க்கு அப்புறம் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும் சேட்டலைட்டில் பார்க்கறதுக்கு.
ஆமாம்.
So everyone were ready to come and see the films on theatres. After O T T என்ன ஆயிடுச்சுன்னா, இன்னைக்கு வந்து ஒ- ஒரு படம் இன்னைக்கு ஒன் வீக் தான் தேட்டரில் இருக்குது, கண்டினியூஸாக படங்கள் வருது. அண்ட் எப்படியோ ஓடிடியில் அடுத்த டூ வீக்ஸ் த்ரீ வீக்ஸ்லாம் வந்திருப்பது அங்கே பார்த்துக்கலான்ற ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்கு வந்துட்டாங்க. நம்ம மக்களை தப்பு சொல்ல முடியாது. When coming to reviews என்னன்னா, ரிவ்யூவர்ஸ் வந்துட்டு what they are giving is what audience asking. என்னை பொறுத்த வரைக்கும் ஆஹ் இன்னைக்கு ஒரு படம் முடிச்சுட்டு வெளியில் வந்து எல்லாருமே ரேண்டமாக வந்துட்டு நல்லா இல்லைன்னு சொல்கிறது இல்லை, எல்லாருமே நல்லா இருக்கணும்னு சொல்கிறது இல்லை, எல்லாருமே மிக்ஸ்டு ஒப்பீனியன். அண்ட் இன்னைக்கு after Instagram, after digital world அதிகமானதுக்கப்புறமா எல்லாருக்கையிலையும் ஒரு கிரியேட்டிவிட்டி இருக்குது, எல்லாருக்கையிலையும் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்குது. நான் இதை கொடுத்தா இன்னும் பெட்டராக பண்ணியிருப்பேன்னு சொல்கிறாங்க. அவங்க பெட்டராகவும் பண்ணலாம், பெட்டர் இல்லாமலேயும் பண்ணலாம். ஸோ அதெல்லாம் அவங்கவுங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவங்க ஒரு ரிவ்யூ சொல்கிறாங்க. இது எதை சூஸ் பண்ணி போடணுன்றது வந்து அவங்க கையில் இருக்குது. ஸோ மக்கள் எதை பார்க்குறாங்களோ அவங்க அதை தான் சூஸ் பண்ணி போடுறாங்கன்றது என்னோட பாயிண்ட்.
ம்.
மக்கள் வந்து ஒரு விஷயத்தை நெகட்டிவாக நிறைய அக்செப்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அது பிடிச்சிருக்கு அவங்களுக்கு பார்க்கறதுக்கு. ஏன்னா அதை பற்றி பேசுறதுக்கான ஒரு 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 வாய்ப்பு வந்து கிடைக்குதுன்றதுனால அதை அக்செப்ட் பண்ணி பேசுகிறாங்களோ அப்படின்றது நான் நினைக்கிறேன். நான் ரிவ்யூவர்ஸ் மொத்தம் தப்பு சொல்ல மாட்டேன், அண்ட் ஆடியன்ஸும் நான் தப்பு சொல்ல மாட்டேன். இது நமக்குள்ளேயே இருக்க ஒரு இயல்பான விஷயம். பாசிட்டிவாக ஒருத்தர் வந்துட்டாருன்னா, பண்ணிட்டாருன்னா நம்ம அதை பற்றி பெருசாக பேசுறது இல்லை. யாரோ ஏதோ ஒன்று நெகட்டிவாக நடந்துச்சுன்னா நம்ம அதை பற்றி தான் அதிகமாக டிஸ்கஷன் பண்ணுறோம்.
ஓகே.
அப்படி தான் வந்துட்டு படங்களும் நடக்குது, ரிவ்யூஸும் நடக்குது. ஸோ மக்கள் என்ன எதிர்பார்க்கறோம் அதை தான் ரிவ்யூவர்ஸ் கொடுக்குறாங்க. இப்போ மக்களுமே என்னென்னா, வெளியில் வந்து ரிவ்யூ கொடுக்குறவங்க ஜென்யூனாக பிடிச்சிருந்தாலும் சில பேர் வந்து ஓரளவுக்கு நெகட்டிவாக தான் சொல்கிறாங்க. அதுக்கு ரீசன் நான் என்னன்றது நான் அனலைஸ் பண்ணதை சொல்கிறேன். நெகட்டிவாக சொன்னால் தான் இன்றைக்கி அவங்களோட ரிவ்யூ ரீல்ஸ்லேயோ யூடியூப் ஷார்ட்ஸ்லேயோ ட்ரெண்ட் ஆகுது.
ஓகே.
அவங்களுக்கு வந்து அவங்கள அதில் பார்த்துக்கிறதுக்கான ஜோன் கிடைக்குது.
ஒரு ஃபேம்.
நான் பேசியிருக்கேன், ஃபேம் இருக்குது.
ஓகே.
ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க, ரெகுலராக ஓகே நம்ம இங்கே படம் பார்த்துட்டு வந்து சொன்னோம், ஃபஸ்ட் டே சொன்னால் இந்த சேனல்ஸ்லாம் இருக்காங்க, நம்ம போய் சொல்லலாம். இது ரெகுலராக எல்லாருமே அதே தேட்டர்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சில ரிவ்யூஸ் பண்ணுறவங்க ரோகிணியோட பேக் சைடில் any film they go watch first day first film வந்து சொல்கிறது இப்படி தான் இருக்குது.
correct.
ஏன்னா they keep. இப்போது நீங்களே ஒரு சேனல் வச்சுருக்கீங்கன்னா ஒருத்தர் வந்து இப்படி சொல்கிறாரு, அவர் போடுற வீடியோ நான் டெலிகாஸ்ட் பண்ணுறேன், எனக்கு நிறைய வியூஸ் வருது, மக்கள் அதை பற்றி நிறைய டிஸ்கஸ் பண்ணுறாங்க, அவரே தான் நான் அடுத்து போய் மைக்கு நீட்டுறேன். ஸோ நாங்கள் ரீசெண்டாக ஒரு படம் கல்வன் ஒரு படம் ரிலீஸ் பண்ணோம் ஜிவி சார் படத்தில்.
ம்
அப்போது ஒருத்தர் வந்து படம் பார்த்துட்டு வந்து அவர் ரிவ்யூ சொன்னார். நான் ரிவ்யூ சொன்னார் தப்பு சொல்ல மாட்டேன், அவருக்கு உண்மையிலே படம் பிடிக்காம கூட இருந்திருக்கலாம். பட் இந்த படம் யாரும் பார்க்கவே கூடாது, பார்க்கவும் தேவையில்லைன்ற அளவுக்கு ரிவ்யூ சொன்னார்.
ம்
நான் அதை வந்து ஒத்துக்க மாட்டேன்.
ம்
சி எனக்கு வந்து Yolo பிடிக்கலாம், உங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம்.
ம்
எனக்கு வந்து இந்த ஹோட்டல் பிடிக்கலாம், உங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம். எனக்கு அங்கே இருக்க பிரியாணி பிடிக்கலாம். அதனால எனக்கு இங்கே பிரியாணி பிடிக்கலன்றதுக்காக இந்த இடத்துல யாருமே வந்து சாப்பிடாதீங்கன்னு நம்மளால சொல்ல முடியாது. It's your own opinion, own choice. உங்கள் ஒப்பீனியனில் பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லலாம், பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்குன்னு சொல்லலாம். பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லலாம். பிடிக்கலன்னா யாருமே எனக்கு பிடிக்கல அதனால் உங்களுக்கும் பிடிக்க வாய்ப்பில்லை, யாரும் வராதீங்கன்னு சொல்ல வேணான்றது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். அது உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் சில நிறைய பேர் பிடிக்கலன்னு தான் சொல்கிறாங்க. ரீசன் என்னன்னா நீங்கள் அங்கே தான் ஸ்க்ராலில் இருக்கீங்க, உங்களுக்கான ஒரு ஃபேம் கிடைக்குது. அது மூலியமாக நிறைய பேர் சேனல்ஸ் ஆரம்பிச்சிருக்காங்க, நிறைய பேர் அதுக்கப்புறம் ரிவ்யூவர்ஸாக மாறி இருக்காங்க.
அஃப்கோர்ஸ்.
இப்படி நெகட்டிவாக சொல்லி நிறைய பேர் அவங்கள பார்க்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் அவங்க இன்னைக்கு ஓனாக ரிவ்யூ சேனல் ஆரம்பித்து நிறைய படங்கள் ரிவ்யூ பண்ணுற அளவுக்கும் வளர்ந்துருக்காங்க.
யா,
ஏன்னா நெகட்டிவிட்டி ஃபேம் கொடுக்குதுங்க, ஏன்னா மக்கள் கிட்ட பேச்சு பொருளாக இருக்காங்கன்றது என்னோட பாயிண்ட், என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் அதை யோசிக்கிறேன்.
நெகட்டிவ் கன்சியூம் அதிகமாக இருக்கு.
அது வந்து நிலச்சி நிற்காது என்றைக்குமே. என்ன எப்போதான் சொன்னால தர்மம் தான் நிற்கும் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு டைம் பீரியடுக்கு அஞ்சு வருஷத்துக்கு அது இருக்கலாம், கண்டிப்பாக அடுத்த அஞ்சு வருஷத்துல எல்லாமே மாறும். அதனால வந்துட்டு நெகட்டிவிட்டி இருக்கும். இன்னைக்கு வந்து நீங்கள் இருப்பீங்க, சர்ச்சையில் இருப்பீங்க, உங்களை பற்றி பேசுவாங்க, உங்களுக்கு அதனால ஆதாயம் இருக்கலாம். பட் அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு அதே நெகட்டிவிட்டி உங்களை வந்து ஹோல்ட் பண்ணிக்காது, ஆனால் மாறி போய்கிட்டே இருக்கும் உலகன்றது என்னோட ஃபேக்ட்.
நைஸ். ரொம்ப ஹானஸ்டான ஒரு விஷயம். அண்ட் ரொம்ப டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணியிருக்கீங்கன்னு தெரியுது. ஏன்னா Just negative reviews கொடுக்குறாங்க தாண்டி அவங்க புதுசாக ஒரு சேனல் ஓப்பன் பண்ணுற அளவுக்கு அவங்க நெகட்டிவ் ரிவ்யூ கொடுத்து அவங்களோட ஃபேமை வளர்த்துருக்காங்கிற அளவுக்கு இந்த அளவுக்கு அனலைஸ் பண்ணியிருக்கீங்க.
Thank you thank you. சரி, அதுவுமே வந்து நான் அவங்களுக்கு உண்மையிலே படம் பிடிச்சிருந்தாலும் சம்டைம்ஸ் அப்படி சொல்றதுக்கான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுறாங்க. ஏன்னா மக்கள் அதை தான் பார்க்க விரும்புறாங்க.
புரியுது புரியுது.
இப்போ நான் என்ன பார்க்க விரும்புறேனோ அதை தான் நீங்கள் காட்டுறீங்க.
நெகட்டிவ் கன்சியூம் தானே.
இப்போ சேனல்ல வந்து ஒரு ஷோ பண்றாங்கன்னா மக்களுக்கு அது பிடிச்சிருந்தா தே கண்டினியூஸ் அடுத்தடுத்த சீசன், பிடிக்கலன்னா they will drop it.
யா.
T R P கம்மி ஆயிடுச்சுன்னா அந்த ஷோவை பண்ண மாட்டாங்க, வேற ஷோவை தேடி போயிடுவாங்க.
இப்போ அந்த மாதிரி மக்கள் என்ன பார்க்க விரும்புகிறாங்களோ அதை தான் அவங்க சொல்லணும்னு நினைக்கிறாங்க, அதனால அதை சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
Okay okay.
நீங்கள் இப்போ நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகுது இல்லையா, பாசிட்டிவாக படம் செம்மையாக இருக்குது, அடுத்தவங்க சொல்கிறதெல்லாம் கேட்காதீங்க, வந்து நீங்கள் படத்தை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறவங்களோட ரீல்ஸை நீங்கள் ஷார்ட்ஸாக எங்கே பார்க்குறீங்க?
ஆமா.
படம் நல்லாவே இல்லை, குப்பை, என்ன எடுக்க தெரியாமல் எடுத்திருக்காங்க, என்கிட்ட கொடுத்துருந்தா இப்படி எடுத்திருப்பேன், அவரை போய் கற்றுக்கிட்டு வர சொல்லுங்க, இவரை போய் பார்த்துக்கிட்டு வர சொல்லுங்கன்னு சொல்கிறவங்களோட ஷார்ட்ஸை தான் ரிவ்யூ சேனல்ஸ் ஷார்ட்ஸாக போடுறாங்க.
ரொம்ப கம்மியா. ஆமா.
அவங்க ஏன் அதை போடுறாங்கன்னா மக்கள் அதை பார்க்க விரும்புறாங்க. அவர் ஏன் அதை பேசுறாருன்னா மக்கள் இதை பேசினாதான் என்ன என்னை பத்தி இது ஒரு பேச்சு பொருளா மாறுனா அதை பேசுறாங்க. ஸோ அதனால இது வந்து ஒரு கிவ் அண்ட் டேக் தான், டிமாண்ட் அண்ட் சப்ளை மாதிரி தான்.
ஓகே ஓகே, புரியுது.
ஸோ சப்ளை எங்க தேவை இருக்கோ அந்த சப்ளையை கொடுக்குறாங்க, அந்த சப்ளை என்னைக்குமே இருக்காது. அவ்வளோ.
ஓகே ஓகே ஆக்சுவலாக நீங்கள் சொன்னதில் ஒரு நல்ல எக்ஸாம்பிள். ஏன்னா ரீசெண்டாக மாரிசன் படத்தோடைய ஃபர்ஸ்ட் டே டிக்கெட் புல்லுங்கிறது கம்மியாக இருந்துச்சு. பட் ஆஃப்டர் ஓடிடி எல்லாருமே அதை ப்ரைஸ் பண்ணி பேச ஆரம்பிச்சாங்க.
Yes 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 yes
We missed அப்படிங்கிற ஒரு வேர்டை வந்து ஆயிரத்தி நூறுன்னு சொன்னால் பரவாயில்ல, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் சொல்கிறதுங்கிறது கஷ்டமான ஒரு விஷயம் தான். ரொம்பவே தெளிவாக இருக்கீங்க brother.
thank you thank you.
Nice nice nice. Ma'am, நான் தான் உன்னோட ஒய்ஃப் அப்படின்னு சொல்லி தான் நீங்கள் தான் இவங்களுக்கு சொல்லுவீங்க,
படத்தில்
ஓகே
கரெக்டு தானே?
படத்தில் கரெக்டாக தான்.
தானே பார்த்தேன்.
அவங்க கொஞ்சம் நீங்கள் சொன்ன உடனே டப்புன்னு ப்ராசஸ் பண்ண மாட்டாங்க, ஒரு டூ செகண்ட்ஸ் ஆகும் அவங்களுக்கு ப்ராசஸ் பண்ண.
ஓகே ஓகே ஓகே. அப்போ நான் வந்து ஒரு ஒன் எக்ஸ்லேயே சொல்கிறேன், நான் தான் உங்கள் ஒய்ஃப்னு நீங்கள் அவங்கள்ட்ட சொல்லுவீங்க.
ஓகே. ம்
ஸோ அப்போனா உங்களுக்கு தெரிய, ஐ மீன் உங்களுக்கு தான் அந்த கன்ஃபியூஸ்லேருந்து ஒரு கிளாரிட்டி ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகுமா கதையில்?
ஆமா. எனக்கு எனக்கு தான் ஃபர்ஸ்ட் ஆக்சுவலாக வந்து இந்த படத்துல எனக்கு கல்யாணம் போற ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். அப்பதான் எனக்கு தெரியும் ஏற்கனவே எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அது எனக்கே தெரியாது.
ம்
ஓகே, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது தான் யார் என்னோட லைக் புருஷா, யார் என்னோட பையன், ஆஹ் அப்புறம் தான் இ- இ- இவங்க தான் லைக் சிவா தான் என்னோட பையன் அப்படின்னு கண்டுபிடிச்சு நான் இவங்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணதே I'm your wife அப்படின்னு. ஸோ அப்போதான் இவங்களுக்கே தெரியும், ஷாக்கா என்ன பார்ப்பாங்க.
ம்
ஸோ அங்கேதான் இந்த டிராவல் போவோம் நாங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் நாங்க ரெண்டு பேரும் தான் எப்படி இதாகுது ஃபுல்லா கொஸ்டின் மார்க் ஆச்சு.
எப்படி கல்யாணம் ஆச்சு, இவங்க வந்து எங்கள் அப்பா சொன்ன பையனை கல்யாணம் பண்ணிக்கணும், ஸோ அதனால இந்த கல்யாணம் எப்படி நடந்துச்சுன்னு கண்டுபிடிச்சி எனக்கு டைவோர்ஸ் கொடுங்க, நான் போய் அந்த பையனை கல்யாணம் பண்ணணும்
ஆமா,
ம்
அப்படின்னு அவங்க கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுற பையன் தான் நம்ம படத்தில் VJ Nikki.
நிக்கி.
அவர் அந்த கேரக்டர் தான் இவங்க கல்யாணம் பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க.
ஆமா, நான் நான்
அப்படியா?
ஆமா,
ஆசைப்படல, அவ அப்பா.
அப்பா.
அப்பா ஆசைப்படுவாங்க, அப்பா என்ன சொன்னாலும் இவங்க பண்ணிடுற மாதிரி ஒரு கேரக்டர் படத்துல.
ஓகே. ம்
பட் அதையும் தாண்டி ஒரு கட்டத்துல ஒரு மனிதனோட இயல்பு என்ன பண்ணும், நம்மளை சிந்திக்க வச்சிரும்ல.
ஆமாம்.
அந்த டிராவல்ல இவங்க வந்து என்ன காதலிச்சாங்களா இல்லையா, இவங்களோட கல்யாண வாழ்க்கை என்ன ஆச்சு, டிவோர்ஸ் கொடுத்தாரா இல்லையா, இவங்க நிக்கிய கல்யாணம் பண்ணாங்களா இல்லையா, எப்படி இவங்களுக்கு கல்யாணம் ஆச்சு, இது எல்லாமே மொத்தமா சேர்ந்து ரிவ்யூல வரது செகண்ட் ஹாஃபா இருக்கும்.
ஆமா
ஆனால் ஒரு சரியான டைலாக் ஒன்று இருக்கு. என்னன்னா, நமக்கு பிடிச்ச பொண்ணு வந்து நம்மளுக்கு பொண்டாட்டின்னு இன்ட்ரோ ஆகிறதெல்லாம் எவ்வளோ பெரிய வரம் தெரியுமா அது?
ஆமா ஆமா ஆமா
டு பி ஆனஸ்ட் அது வந்து கொஞ்சம் நல்லா தான் இருக்கும்.
ஆக்சுவலி அந்த டைலாக் வந்து கதையா கேட்கும் போது முடிஞ்சிருச்சு, சீனா நடிக்கும் போது எனக்கே வந்துட்டு ஆஹா இப்படி ஒரு டைலாக்லாம் இருக்கே, இதெல்லாம் எப்படி ஒர்க் ஆகுமா, ரொம்ப இதுவா இருக்கே அப்படின்னு யோசிச்சு தான் பேசினேன். பட் அது ட்ரைலர்ல வந்து நல்லாவே ஒர்க் ஆயிருந்துச்சு.
Okay okay,
ஓ நல்ல நல்ல விஷயம்.
ஆமா, பிடிச்ச பொண்ணு
நைஸ். என்ன ரெண்டு வாட்சி?
ரெண்டு வாட்ச் இல்லை, இது வாட்ச், இது வந்து ஃபிட்னஸ் ட்ராக்கர். இது வந்து ஒரு எப்படி சொல்றது, நம்ம ஸ்மார்ட் வாட்ச் பண்ற மாதிரி தான்.
ஓ
பட் இதுல வந்து அந்த டிஸ்பிளே இருக்காது பேசிக்கா ஃபோன்
ஓகே ஓகே. அப்புறம் எப்படி நீங்கள் மானிட்டர் பண்ணுவீங்க?
எல்லாமே தெரியும் நம்ம.
இதை வந்து நம்ம ஃபோனில் மானிட்டர் பண்ணிக்கலாம்.
Yes.
Like smart watch, basic smart வாட்சோட mini version without any distraction.
அதோடைய ப்ரைஸ் ரேட் என்ன?
இதோட ப்ரைஸ் ரேட் வந்து இது வூப் ஃபோர், இது வந்து தேர்ட்டி டூ தௌசண்ட் ருபீஸ் வருது வித் ஒன் இயர் சப்ஸ்கிரிப்ஷனோட.
ஓ ஓகே ஓகே
சப்ஸ்கிரிப்ஷன் தான் காஸ்ட்டு. ஒன் இயருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம் நம்ம.
நைஸ்.
முடிஞ்சிருச்சுன்னா திரும்பி ஓடிடி மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டா இது நம்ம தூங்குறதுல இருந்து எல்லாமே காட்டும்.
என்னடா இது? ஓகே ஓகே ஸோ அதனால டயட்லாம் மெயின்டைன் பண்ணி, ஏன் அடுத்தது ஆக்ஷன் ஃபிலிம்
டயட் மெயின்டைன் பண்ணுவேன்.
Smart life.
இருக்கா?
இல்லை இல்லை, இதுலேயும் ஆக்ஷன் இருக்கு. முன்னாடி ஆக்ஷன் பண்ணிட்டேன்.
ஆ
இது டயட்டுக்காக மட்டும் கிடையாது. It's like நம்மளோட டெய்லி ரொட்டீன்ல இருந்து நான் ஸ்டெப்ஸ்ல இருந்து எல்லாமே கனெக்ட் பண்ணுவேன். ஏன்னா நான் ஒரு மூணு மாதம் ஃபிட்னஸ் ஃப்ரீக்காக இருப்பேன். அடுத்த மூணு மாதம் எதுவுமே இல்லாத ஃப்ரீக்காக இந்த பக்கம் அதர் சைட் பிரியாணி சாப்பிட்றது அந்த ஜோனுக்கு வந்துடுவேன்.
ஓகே,
ஸோ அப்படி மாறி மாறி இருப்பேன். அதனால பண்ணியிருக்கேன்.
Super super. எப்போ பிரதர் கல்யாணம்?
கல்யாணம் வந்து பண்ணணும் கூடிய சீக்கிரத்தில்.
ஆ
அவங்க படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க படிச்சுலாம் முடிச்சுட்டு வந்தோடனே கல்யாணம் பண்ணணும்.
ஆமாம் ஆமாம், அதனால அதனால தான் கேட்குறேன்.
நடக்கும் நடக்கும்.
Super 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 brother.
Thank you thank you.
And அதான் எப்படி ட்ரெய்லர் வந்து சஸ்பென்ஸாக, ஐ மீன் க்யூரியஸோட இருந்துச்சோ, படம் அது மாதிரி இருக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
டெஃபினட்டாக
Yes.
After the மூவிக்கு அப்புறம் தான் நம்ம வந்து அதை பெருசாக டிஸ்கஸ் பண்ண முடியும்.
டெஃபினட்டாக.
அண்ட் சில சீன்ஸை வந்து ஓவராக டிஸ்கஸ் பண்ணால் நீங்கள் வச்சிருக்கக்கூடிய சஸ்பென்ஸ்லாம் அங்கங்கே உடஞ்சி போச்சுன்னா வேலை முடிஞ்சு போச்சு.
ஆமா ஆமா.
Correct correct.
But உண்மையாக சொல்ல போனால் ஒரு ஆர்கானிக்கான விஷயங்கள் உள்ள அடங்குன மாதிரி எனக்கு ட்ரெய்லர் தெரியுது.
ம்ஹும்.
Thank you thank you.
It's a true, உண்மைதானே அது?
உண்மைதான், எல்லாமே
உண்மைதான் உண்மைதான்.
Okay okay
ஆர்கானிக்காக இருக்கும்.
ஆமா.
okay okay. So thank you so much உங்களோட வேல்யூபிளான டைம் எங்களுக்கு
Thank you,
Thank you thank you brother.
கொடுத்ததுக்கு.
thank you so much.
Yolo மிகப்பெரிய ஹிட் ஆகணும்னு சொல்லிட்டு
ஆமா.
Thank you so much.
Dinamalar சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி
Thank
Thank you, thank you so much.
நன்றி.
you thank you so much.
Thank you.
Thank you.